வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீமன் பாம்பன் சாமிகள் அருளிய பாடல்கள் நிறைவடைந்து அடுத்து திரு மதி ரேவதி சங்கரன் அவர்கள் KATCHIAPPA SIVACHARIYAR அருளிய கந்த புராணம் என்ற தொகுப்பினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. பகுதி மூன்றினை அவையடக்கமாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. KATCHIAPPA SIVACHARIYAR சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அவையடக்கம். இறை நிலம் எழுதும் முன் இளைய பாலகன் முறை வரைவேன் என முயல்வது ஒக்குமால் ஆறுமுகம் உடைய ஓர் அமலன் மாக்கதை சிறியது ஓர் அறிவினேன் செப்ப நின்றதே. ஆன சொல் தமிழ் வல்லவறிஞர் முன் யானும் இக்கதை கூறுதற்கு எண்ணுதல் வானகத்து எழும் வான்கதிரோன் புடை மீனிமைப்ப விரும்பிய போலும் ஆல். முன் சொல்கின்ற முனிவட நூலெறி தென் சொலால் சிறியேன் உரை செய்தலான் மென் சொல் ஏனும் வெளிற்று உரையேனும் வீண் புன் சொல் ஏனும் இகழார் புலமையோர். சிந்தும் என்பு சிரம் பிறை தாங்கினோன் மைந்தன் நாதலின் மற்று அவன் தானுமென் சந்தமில் உரையும் தரிப்பான் எனாக் கந்தனுக்கு உரைத்தேன் இக்கதையினை. வெற்றெனத் தொடுத்து ஈர்த்து வெளிற்றுரை முற்றுமாக மொழிந்த என் பாடலில் குற்றம் நாடினர் கூறுவதொல்லை நூல் கற்று உணர்ந்த கலைஞர் அல்லோர்களே. குற்றமே தெரிவார் குருமாமுனி சொற்ற பாவினும் ஒரு குறை சொல்வரால் கற்று இலாயன் கவி வழுவாயினும் முற்றும் நாடி வல்லோர் உய்த்து உரைக்கவே. குறை பல மாமதி கொளினும் மன்னதால் ஒரு பயன் நோக்கியே உலகம் போற்றல் போல் சிறிய என் வெளிற்று உரை சிறப்பு இன்றாயினும் ஆறுமுகன் கதை இது என்று அறிஞர் கொள்வரே. நாதனார் அருள் பெரு நந்தி தந்திடக் கோதிலாது உணர் சனற்குமாரன் கூறிட வாதராயண முனிவகுப்ப ஓர்ந்து உணர் சூதன் ஓதியது மூவாறு தொல்கதை. சொல்லிய புராணமாம் தொகையுள் ஈசனை அல்லவர் காதைகள் அனையர் செய்கையுள் நல்லன விரித்திடும் நவை கண்மாற்றிடும் இல்லது முகமனால் எடுத்து கூறுமே.
பிறையணி சடைமுனிப்பிரான் தன் காதைகள் இறையும் ஓர் மறு இலையாவையும் மேன்மையே மறைபல சான்றுள வாய்மையே அவை அறிஞர் கண்ணாடியே அவற்றைக் காண்கவே. புவியினரேனையர் புராணம் தேரினும் சிவகதை உணர்கிலரென்னில் தீருமோ அவர் மயலரசனை அடைந்திடாரெனில் எவரெவராக்கமும் இனிது போலுமால். மங்கையோர் பங்குடைவான நாயகர்க்கு இங்குள பல புராணத்துள் எஃகவேர் புங்கவன் சீர்புகழ் புராணமொன்றுளது அங்கதிலொரு சிலவடை விற்கூறுகேன். புதுமயிலூர் பரன் புராணத்துற்றிடா கதையிலை அன்னது கணிதமின்றரோ அது முழுதரையவெற்கமைதற்பாலதோ துதியுறு புலமை சேர் சூதர்க்கு அல்லதே. காந்தமாகிய பெரும் கடலுள் கந்தவேள் போந்திடும் நிமித்தமும் புனிதன் கண்ணிடை ஏந்தல் வந்து அவுணர்கள் யாரும் அவ்வழி மாய்ந்திட அடர்த்தது மற்றும் கூறுகேன். ஏது இலாக் கற்பம் எண் இல சென்றன ஆதலால் இக்கதையும் அனந்தம்மாம். வேதமாகும் அப்பேதத்தின் உள்விரித்து ஓது காந்தத்தின் உண்மையைக் கூறுகேன். முன்பு சூதன் மொழிவட நூல் கதை பின்பு யான் தமிழ்ப் பெற்றியில் செப்புகேன். என் பயனெனில் இன் தமிழ்த் தேசிகர் நன்புலத்து அவை காட்டும் நயப்பினால். தோற்ற மீறின்றித் தோற்றிய சூர்ப்பகைக்கேற்ற காதைக்கெவன் பெயரென்றிடின் ஆற்றுமைம்புலத்தாறு சென்மேலையோர் போற்று கந்த புராணமதென்பதே. பகுதி கொண்டிடு பாக்கள் இனத்தின் உண்மிகுதி கொண்ட விருத்தத் தொகைகளால் தொகுதி கொண்டிடு சூர்கிளை சாய்த்தவன் தகுதி கொண்ட தனி கதை சாற்றுகேன். செந்தமிழ்க்கு வரம்பு எனச் செப்பிய முந்து காஞ்சியின் முற்று உணர்மேலவர் கந்தன் எந்தை கதையினை நூல்முறை தந்திடு என்னத் தமியன் இயம்புகேன். வெம்பு சூர் முதல் வீட்டிய வேற்படை நம்பி காதையை நற்றமிழ்ப் பாடலால் உம்பர் போற்ற உமையுடன் மேவிய கம்பர் காஞ்சியிற் கட்டுரைத்தேனீயான்.
மீண்டும் பகுதி நான்கினை ஆற்றுப்படலமாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா.